Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். ஒரு புது மாதம், பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி. ஸோ இந்த மாதம் அனைவருக்குமே ஒரு நல்ல லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கட்டும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கட்டும். இறைவனை பிரார்த்தனை செய்து இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் என்ன எனக்கு ரொம்ப சந்தோஷம்னா, இந்த பிப்ரவரி ஃபர்ஸ்ட்ல ஒரு நல்ல மாத ஆரம்பத்துல புனர்பூச நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்ல போறேனே ராமரோடது அப்படிங்கிறதான். Very very happy to meet you all. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாள் தான். லாபத்துல சந்திரனும் சனி பகவானும் இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு ஜாலியான ஒரு டேன்னு சொல்லலாம். ஏன்னா சம்டைம்ஸ் நமக்கு எதிர்பாராமல் அதுவும் ஒன்றாம் தேதி அதுவுமா ஒரு ஜாக்பாட்டா ஒரு நல்ல பெருத்த லாபம் வருது அப்படின்னா அது யாருக்கு தான் சந்தோஷம் இருக்காது. ஸோ இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு லாபமாகவே இருக்கும். இன்னைக்கு என்ன பண்ணுங்க, சனிக்கிழமையா இருக்கிறதுனால ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு லாபத்துல தீபம் போடுங்க, ஒரு பதினோரு விளக்கேத்துங்க. உங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு சக்சஸாக முடியும். எடுத்த காரியம் எல்லாமே எனக்கு ஜெயமாகணும்னு சொல்லி காலையிலேயே போயிடுங்க. சுபதினத்தை பார்த்துட்டு பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரு பதினோரு விளக்கேத்துங்க. இன்னைக்கு எடுத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். ஆஞ்சநேயர் கோயில்ல விளக்கேத்துறதும் சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு மனசுல நல்ல ஒரு திடமான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நாள். ஒரு பத்து பதினஞ்சு நாளா சில விஷயங்கள் நமக்கு மனசுல ஓடிட்டே இருக்கும். இதுல எப்படி நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்கிறது, இதை நான் போய் ஆஃபீஸ்ல சொல்லணும், இல்லை வீட்டில் சொல்லணும், இல்லை என் மனைவிட்ட சொல்லணும், இல்லை என் கணவன்கிட்ட சொல்லணும், இப்படி நம்ம மனசுக்குள்ள சில விஷயங்கள் ஓடிட்டே இருக்கும். இதை உட்காந்து நம்ம பேசணும் அப்படின்னு தட்டி போயிட்டே இருக்கும். ஸோ இன்னைக்கு என்ன பண்றீங்க, திடமா போய் உட்காந்து பேசுங்க. நீங்க எந்த விஷயம் பேசினாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே அமையுது. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் உங்களுக்கு சூப்பர் ஜாக்பாட்டு. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஷேர்ஸ் எல்லாம் வாங்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் எல்லாம் இருக்குன்னா பூமி வாங்கணும். இன்னைக்கு ஸ்திரமான நாள். போய் ஒரு லேண்டெல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்கு ஒரு அற்புதமான நாள். ஸோ இன்னைக்கு அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சனிக்கிழமை சக்கரத்தாழ்வார ஒரு பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணுங்க. எடுத்த காரியம் எல்லாத்துலேயும் வெற்றி உண்டு. மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒன்றாம் தேதி உண்மையிலேயே காலையில உங்களுக்கு வரவேண்டிய பணம் எல்லாம் சூப்பரா வந்து சேரும். என்னடா இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் இந்த மாசம் ஒன்னாம் தேதி அப்படின்னு நினச்சிட்டு நீங்க தலையை சொரியவே வேண்டாம். என்ன எதிர்பாராத பணங்கள்லாம் வரும். ஒன்று நம்ம லைஃப் இன்சூரன்ஸ்ல போட்டதுல ஏதாவது ஒன்று வர வேண்டியது வரலாம். இன்னைக்கு ஒன்னாம் தேதி நான் எப்படியும் காசு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நீங்க யாருக்கா யாராவது உங்களுக்கு காசு அனுப்பலாம். ஸோ இன்னைக்கு நீங்க ஃபர்ஸ்ட் காலையில எழுந்திருந்தோடனே குலதெய்வத்துக்கு ஒரு ஒரு ரூபாய் எடுத்து வைங்க. இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும்.
கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஒன்றாம் தேதி சனிக்கிழமை ஸ்திரவாரம். சனி பகவான் எட்டாம் இடத்துல, அதுவும் சந்திரனோட இருக்கிறாரு. சந்திராஷ்டம தினமாக உங்களுக்கு அமையுது. ஸோ இன்னைக்கு கண்டிப்பா ஒரு தயிர் சாதம் ஒரு இரண்டு பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. சந்திராஷ்டம தோஷம் நிவர்த்தி ஆகும். இது ஜென்ரலா சந்திராஷ்டமம்னாலே மனசுல ஒரு சின்ன கிளேசம் இருக்கலாம், இல்லை நமக்கு ஏதாவது விரயமாகலாம். நமக்கு செவ்வாய் வேற பன்னெண்டுல இருக்காரு, சனி வேற எட்டு, சந்திரனும் எட்டு. ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், இல்லை இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம காசு கொடுக்குற மாதிரி சில சம்பவங்கள் ஏற்படலாம். ஸோ அது இல்லாமல் இருக்கிறதுக்கு காலையிலேயே கொஞ்சம் தயிர் சாதம் பண்ணி காக்கைக்கு அன்னமிடுவதோ, இல்லை நீங்கள் வேற யாருக்காவது அன்னதானம் பண்ணுறதோ இந்த நாளில் சந்திராஷ்டம தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசிக்கு கரெக்டாக ஏழாம் இடத்துல சந்திரனும் சனியும். ஸோ நீங்கள் வந்து இன்னைக்கு எதுலன்னா உங்கள் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத வாக்குறுதி எல்லாம் கொடுக்காதீங்க. அது உங்கள் கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், லவ்வராக இருக்கலாம், என்கேஜ்மெண்ட் ஆகி கோர்ட்ஷிப்பில் இருக்கலாம். ஸோ யாராக இருந்தாலும் இன்னைக்கு நம்ம என்ன பேசுகிறோம், ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம இமோஷன்ஸில் நம்ம வந்து வாக்குறுதியை கொடுத்துருவோம், அப்புறம் நம்மளால் அதை பண்ண முடியாமல் போயிடும். சனி பகவான் வேறு இப்போ ஏழில் இருக்கார், அப்புறம் எட்டில் போயிடுவார். நம்ம சொன்ன ஒரு விஷயத்துக்காக எப்பவும் சண்டை போட்டுகிட்டே இருக்கணும். அதனால் இன்னைக்கு எஸ்பெஷலி எந்த விதமான ஒரு விஷயத்துலையும் ப்ராமிசஸ் கொடுக்காம இருக்கிறது நல்லது. இன்னைக்கு கோயிலுக்கு போங்க. ஒரு சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயில் போகிறது ரொம்ப விசேஷம். வெற்றிலை மாலை சாற்றி ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா இன்னைக்கு உட்காந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு அது நல்ல சக்சஸ்ஃபுல்லாக முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு மனசுல கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு சின்ன நெருடல் இருந்துட்டே இருக்கும். என்னன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம மந்த்து ஆரம்பம் ஒரு மாசம் புதுசா ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா கூட சில ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம வட்டி கட்டணும், இல்லைன்னா இந்த மாசம் நமக்கு வருமானம் பத்தலை, இல்லை இதை எப்படி நான் சரி கட்டுறது, பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இப்படி பல விஷயங்கள் நம்ம ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ல இருக்கோம் இல்லையா? ஒரு வீடை வாங்கியிருப்போம், இஎம்ஐ கட்டணும். அப்போ நமக்கு இந்த மாசத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல ஐயோ இந்த பிப்ரவரி மாதம் கமிட்மெண்ட் ஜாஸ்தி, இந்த மாதிரியான சில விஷயங்கள் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரி எந்த விதமான பயமும் வேண்டாம். ஆறுல நமக்கு சந்திரனும் ராகுவும் இருக்கிறாங்க. ஸோ ஏதாவது ஒரு விதத்துல கடன் கேட்டால் கூட நமக்கு கடன் கிடைக்க இந்த மாசத்துல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கிரகங்கள். ஸோ இன்னைக்கு ஒரு சனிக்கிழமையா இருக்கிறதுனால, அதுவும் ஆறாம் இடத்தில் சந்திரனும் சனியும் சேர்ந்து இருக்கு. கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள், நல்ல ஒரு சிவன் கோவில் போங்க, நவகிரகத்திற்கு அங்கே தீபம் போடுங்க. இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாகவே முடியும்.
துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நம்ம வந்து அடுத்தவர்கள்ட்ட இன்னைக்கு சண்டை போடக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ என்னடா நம்ம வந்து இன்னைக்கு நம்ம கட்டுப்படுத்திக்கணும் நம்ம கோபத்தை, வார்த்தைகளை அப்படின்னு பார்த்தா நம்ம இப்படி சண்டை போட்டுட்டோமே அப்படின்னு நினைப்போம். சில ந- நெருங்கிய நட்புகளோட நமக்கு பகை வர வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளே இன்னைக்கு நம்மளை கொஞ்சம் ரிஃப்ரெயின் பண்ணி இருந்துக்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் செலவுகளும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த நாள் இந்த துலாம் ராசி நேயர்கள் உங்க பொருளாதாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. யாருக்காவது தேவையில்லாம கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். துலாம் ராசி நேயர்கள் இன்னைக்கு அரிசி தானம் பண்ணுங்க. ஒரு சிவன் கோவிலுக்கு அரிசியும் வெல்லமும் தானம் செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல அ, புது மனிதர்களினுடைய நட்புகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. புது இடங்களுக்கு போறது, புதிய மனிதர்களை சந்திப்பது, இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல வெற்றியை தருவதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மனசுக்கு ஆறுதலும் கூட. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நமக்கு எடுத்துக்கொண்ட வேலைகளும் நல்லபடியாகவே முடியும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்னைக்கு விநாயக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. முடிந்தால் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமண யோகங்கள் கைகூடும். இன்னைக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மனதிற்கு நிறைவும் உண்டு. இன்னைக்கு குலதெய்வ பிரார்த்தனை செய்யறது நல்லது. இன்னைக்கு ஸ்திர வாரம் சனிக்கிழமை குலதெய்வத்திற்கு ஒரு காணிக்கை எடுத்து வைப்பதோ, குலதெய்வ ஆலயம் பக்கத்துல இருந்தால் குலதெய்வத்திற்கு சென்று வணங்குவதோ மிகவும் சிறப்பு. முடிந்த வரையில் இன்று இரண்டு பேருக்கு அன்னதானம் செய்யலாம். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு மகர ராசி நேயர்கள் விநாயகர் ஆலயத்தில் சிதறு தேங்காய் போடுவது நல்லது. சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் சனியுடன் இருப்பதனால் சின்ன சின்ன குழப்பங்கள் ஒரு சிலருக்கு பிறரிடத்திலிருந்து வரலாம். குடும்பத்தில் அமைதியும் மன நிம்மதியும் இருந்தாலும் கூட பிறரால் ஒரு சில சங்கடங்களோ அல்லது குழப்பங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் காலை வேளையில் விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைப்பதோ அல்லது ஆலயத்திற்கு நல்லெண்ணெய் தானம் செய்வதோ நல்லது. கும்பராசி நேயர்கள், சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கும். ராசியிலேயே சந்திரனும் சனியும் இருப்பு. இப்ப பனிகாலம் வேற. ஸோ ஒரு சிலருக்கு அந்த வீசிங் ப்ராப்ளம் இல்லை ப்ரீதிங் டிஃபிகல்ட்டி, ஓவரா வந்து நமக்கு வந்து சளி பிடிக்கிறது இல்லை கோல்டு, இதெல்லாம் வந்து இந்த கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில பேருக்கு வீசிங், ஆஸ்துமா, ஈஸ்னோஃபிலியா இதெல்லாம் இருந்தால் இது அதிகரிக்கலாம். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சந்திரன் மாறுற வரைக்கும் உங்க ராசியில ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படித்தான் இருக்கும். ஸோ கும்பராசிக்காரர்கள் இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வழிபாடுகளை செய்யலாம். சக்கரத்தாழ்வாருக்கு பனிரெண்டு தீபம் ஏற்றி பனிரெண்டு முறை வலம் வந்து அவருக்கு ஒரு அஷ்டோத்திர அர்ச்சனை செய்வதும் இன்று நல்லது. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனியின் சஞ்சாரம் தேவையில்லாத செலவுகளை கொடுக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இவர்களால் சில குழப்பங்கள் வரலாம். அதனால தேவையில்லாத அனாவசிய பேச்சுக்களை நம்ம தவிர்ப்பது நல்லது. மீனராசி அன்பர்கள் இன்று சனிக்கிழமை விநாயகர் ஆலய வழிபாடும் அன்னதானங்களும் செய்யலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
புனர்பூச நட்சத்திரத்தின் பண்பும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
நான் இந்த சுபதினம் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம் புனர்பூசம், ராமரினுடைய நட்சத்திரம்னு. அது மட்டும் இல்லை, இங்கே யூனிட்ல இருக்கிறவங்க பாதி பேர் புனர்பூச நட்சத்திரம் தான். ஸோ மிதுன ராசி வரும்போதே புனர்பூச நட்சத்திரத்தை சொல்லும் பொழுது எங்கள் யூனிட்ல எல்லாருக்குமே ரொம்ப அப்படியே முகத்துல ஒரு பெரிய புன்னகை இருக்கும். இதில் வேற சொல்லிப்போம், நாங்கள் இந்த சுபதினம் நிகழ்ச்சி பண்ணுற எல்லாருமே புனர்பூசத்துல இருக்கோம் அப்படின்ட்டுன்னு. ஸோ புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப லவ்விங் பீப்புள். நான் இவங்க இருக்காங்களே அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, உண்மையிலேயே ஒரு மனித நேயம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்களை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அது மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, கடகராசியாக இருந்தாலும் சரி, தனக்கு உணவில்லை அப்படின்னா கூட கடன் பட்டாது அடுத்தவர்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. அண்ட் ராமருக்கு ஆஹ் எப்படி ஒரு குணம் இருந்ததோ, மற்றவர்களை வாழ வைத்து அவர் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு, அது நிஜமாவே அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நம்ம வந்து பார்க்கலாம். அண்ட் இந்த நட்சத்திரக்காரர்கள் நல்ல உழைப்பாளிகள். நீ பணமே தர வேண்டாம்ப்பா, பரவாயில்ல, நான் உனக்காக உழைச்சி தரேன் அப்படின்னு சொல்றவங்க புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். அண்ட் கடகராசியில இருக்கிறவங்களும் நல்ல புதனினுடைய ஒரு வீட்டில் இந்த புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறதும் சந்திரனினுடைய வீட்டில் இருக்கிறனாலையும் கலை நயம் மிக்கவர்கள்னு சொல்லலாம். ஸோ இயல், இசை, நாடகம், இதில் எழுத்து, jothidam, வக்கீல் அண்ட் நல்ல கம்யூனிகேஷன் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். புதன் ஆதிக்கம் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அறிவுத்திறனும் கூர்மையும் வந்து உண்டு. ஸோ எந்த விஷயத்துல இவங்களை வந்து கொஞ்சம் இவங்க மாற்றிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஏமாளிகள், மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தையும் அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள், பாசத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். ஸோ கொஞ்சம் பாசம் காமிச்சாலே போதும்னு அப்படியே ஏமாந்து நிற்கிறவங்க. அதில் இவங்க மக்க மனிதர்களை எடை போடுவதும் கொஞ்சம் சுயநலமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.